வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு அருள், குருவே துணை. அன்பர்களே, இன்றைக்கு போரில்லா நல்லுலகம்ங்கிற தலைப்பை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். இன்னைக்கு உலகத்தில் நடக்கின்ற அன்றாட நிகழ்வுகளில் மிகவும் வேதனை தரத்தக்க செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டோடு ஒரு நாடு போர் புரியறது தான். உலகத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் போர் நடந்துட்டு இருந்தாலும் அதனுடைய பாதிப்பு உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் சேருது. இந்த பாதிப்புகளிலிருந்து உலக மக்களை காப்பதற்காக அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் போரில்லா நல்லுலகம்ங்கிற உலக சமாதான திட்டத்தை வகுத்துள்ளாங்க. மனித குலத்துல எல்லாருமே வாழ பிறந்துட்டோம். வாழ்வதற்கு அழகான விரிந்த உலகம் இருக்குது. இயற்கை வளங்கள் பலவும் கொட்டி கிடக்குது. இத்தகைய உலகத்துல ஒருத்தரோடு ஒருத்தர் ஒத்தும் உதவியும் இயற்கை வளங்களை அனுபவித்தும் இன்பமாக வாழ முடியும். அதற்கு தேவையான அத்தனை வளங்களும் இயற்கை மனிதனுக்காக படைச்சிருக்குது இல்லைங்களா? அப்போ உயிரினங்கள்லேயே பார்த்தீங்கன்னா மிக சிறந்த உயர்ந்த தோற்றம் மனித இனம்தான். அத்தகைய மனிதன் உலக மக்களோடு சகோதரத்துவத்தோடு வாழ்வது தானே சிறப்பு. அதை விட்டுட்டு ஒரு மனிதனை ஒரு மனிதன் கொன்று குவித்தல்ங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அனைவரும் இதை சிந்திச்சு பார்க்கணும் இல்லைங்களா? போர்னா என்ன? மனிதனை மனிதன் பகைத்து கொண்டு தனித்தனியாகவோ கூட்டாகவோ கொன்று குவிக்கும் கொடிய பாதக செயல் தான் போருன்னு சொல்கிறோம். இப்போ போர்னால என்ன நடக்குது? எத்தனையோ மக்கள் உயிரை இழக்கிறாங்க, கை கால்களை இழக்கிறாங்க, எத்தனையோ பெண்கள் தங்களுடைய கணவனை இழக்கிறாங்க, குழந்தைகள் தந்தையை இழக்கிறாங்க, பெற்றோர்கள் மகனை இழக்கிறாங்க. எண்ணற்ற இராணுவ வீரர்கள் மட்டும் இல்லாமல் அப்பாவி பொதுமக்களும் இறந்து போகிறாங்க. இப்போ இத்தகைய போர்னால மிகப்பெரிய உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் போரினால ஏற்பட்ட துன்பங்களுக்கு பழிவாங்கும் உணர்வுகளும் மீண்டும் போர் எழக்கூடிய அச்சமும் பகையுணர்வும் வளருது சமுதாயத்தில். கணக்கிடவே முடியாத அளவுக்கு மனித இழப்பும் சமுதாய சீர்குலைவும் உண்டாகுது. இதுவரையும் பார்த்தீங்கன்னா உலகத்துல எத்தனையோ போர்கள் நடந்திருக்குது. ஒவ்வொரு போரிலும் எண்ணிறந்த மக்கள் கொல்லப்படுறாங்க, அப்பாவி பொதுமக்கள் இறந்து போறாங்க. அவர்கள் செய்த குற்றம் என்ன? இப்போ உதாரணத்துக்கு கிராமங்கள்ல கோயில்களுக்கு ஆடுகளை பலியிடுவாங்க. அந்த ஆட்டுக்கு கொஞ்சம் இலைதழைகளை கொடுத்து கோயிலுக்கு கூட்டிட்டு போவாங்க. அந்த ஆட்டுக்கு எதுவுமே தெரியாம அது பலியிடப்படுது. அது போலவே நல்ல உடற்கட்டு உள்ள மனிதர்களை கூட்டிட்டு போய் போர்க்களத்துல அவங்களுக்கு பணமும் உணவும் கொடுத்து கொலைக்களம் சொல்லப்படுகின்ற போர்க்களத்துல அவங்கள அழித்து விடுவதற்கும் இந்த ஆடு பலிவிடுவதற்கும் ரெண்டு செயலுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
பல ஆயிரம் ஆண்டுகளா போரினுடைய கொடுமையில வாழ்வின் அனுபவமாக இந்த மனித குலம் பார்த்துட்டு தான் இருக்கு. ஆனா இன்னும் இந்த போருங்கிற அநீதி தொடர்ந்துட்டே தான் இருக்கு. இதையெல்லாம் சிந்தனையாளர்கள் வந்து சிந்தித்து பார்க்கணும். இது மகரிஷி வந்து போரினுடைய கொடுமைகளை ஒரு கவியை குறிப்பிடுறாங்க. உடலில் ஒரு சிறு காயமோ உறுப்புகளில் அடியோ ஒருவருக்கு ஏற்பட்டால் உடன் வாழ்வோர் எல்லாம் கடலுலகில் படுந்துன்பம் காண்கின்றோம். போரில் கணக்கின்றி கனப்பொழுதும் மடிகின்றார். மேலும் படமுடியா துயரோடு பருவுடலின் உறுப்பு பல இழந்தும் பதைபதைத்து துன்புறக் காண்போம். நடந்து செல்லும் பிணங்கள் அல்ல நாம், இவற்றை பார்த்து நமது கடமை தேர்ந்து நலம் செய்யாதிருக்குன்னு சொல்றாங்க. ஆகவே போருங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கொடுஞ்செயல், இயற்கைக்கு விரோதமானது, நீதிக்கு புறம்பானதுன்னு நம்ம வேதாத்திரி மகரிஷி அவங்க விளக்குறாங்க. இப்போ இதுவரையில ஏற்கனவே உலகத்தில் நடந்த முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் இவற்றினுடைய விளைவுகளையும், ஜப்பான்ல நடந்த ஹிரோஷிமா நாகசாகி மீது அணுகுண்டு வீசப்பட்ட நிகழ்வையும் நம்ம யாருனாலையும் மறக்கவே முடியாது இல்லைங்களா? இப்போ இத்தகைய கொடுமையான போர் மனித குலத்துல எப்போ தோன்றியது, எந்த இடத்துல ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் வந்து இறைநிலையிலிருந்து நேரடியாக திடீர்னு தோன்றிவிடவில்லை. பல்லாயிரம் பிறவிகளா ஜீவனங்களா உருவெடுத்து விலங்கின தொடரா வந்து இறுதியில் ஆறாவது அறிவு பெற்ற மனிதனா வந்திருக்கிறான். அப்போ ஆதி காலத்துல இயற்கையில் கிடைத்த உணவை உண்டு வாழ்ந்து வந்த மனிதன் அறிவில் முன்னேற்றம் அடைஞ்சு தானே உணவை உற்பத்தி செய்ய ஆரம்பித்தான். அதனை சேமித்து இருப்பில் வைத்து வாழவும் பழகினான். இதை பார்த்த சிலர் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் தன் உடல் பலத்தை கொண்டு பறித்துண்ண தொடங்கினாங்க. அங்க உற்பத்தி செய்தவன் பொருட்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக எடுத்த முயற்சியும் தடையும் இருதரப்பினரிடையே கைகலப்பாக சண்டையாக மாறியது. இதில் வலிமையானவன் வெற்றி பெற்றான். உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்வதும் பாதுகாப்பதும் தொடர் நிகழ்ச்சிகளாயின. அதுபோலவே பறித்துண்டு வாழ்வோரின் வாழ்க்கை முறையும் தொடர்ந்து வரத்தான் செய்தது. அப்போ இத்தகைய காரணங்களால தான் முதன் முதல்ல சமுதாயத்துல போருன்னு கொன்று ஆரம்பமாச்சு. எப்படி விலங்கினங்கள் இப்போ பசி வந்த உடனேயும் உணவுக்காக இன்னொரு உயிரை அடிப்பது, கொலை செய்வது, அதனுடைய உடலை உண்ணுவது போன்ற செயல்களில் ஈடுபடுது. அது போலவே விலங்கின தொடராக மனிதன் வந்ததுனால மனிதனுக்கும் கொலை, கொள்ளை போன்ற பழக்கமும் இயல்பாகவே அவனுக்குள்ள வந்துருச்சு. ஸோ பண்டை காலங்களில் கைகளாலும் கற்களாலும் சண்டையிட்ட மனிதன் காலப்போக்கில் கற்களையும் உலோகங்களையும் கொண்டு ஆயுதமாக செய்து போரிட ஆரம்பித்தான்.
அந்த நிலையில ஆரம்பித்த போரானது இன்று அபரிமிதமான விஞ்ஞான வளர்ச்சியால எத்தனையோ விதமான துப்பாக்கிகள், டாங்கிகள், போர்க்கப்பல்கள், போர் விமானங்கள், ஏவுகணைகள் போன்ற ஆயுதங்களை தயாரித்து போர் இப்ப இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? செய்திகள்ல கேட்குறோம். இப்போ இதை விட கொடுமையான பயம் தரத்துக்கு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனித குலத்தை நாசமாக்க விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட முற்றிலும் புதிய வகை போர்க்கருவிகள் தான் அணு ஆயுதங்கள்னு சொல்றது. இது மற்ற ஆயுதங்களை போல இல்லாம அணு ஆயுதங்கள் மட்டுமே மனித வர்க்கத்தை அடியோடு அழிக்கக்கூடிய அபாயமான சக்தி கொண்டவைன்னு மகரிஷி குறிப்பிடுறாங்க. அப்ப இன்னைக்கு வரைக்கும் உலகத்துல தயாரிச்சு வச்சிருக்கிற அணு ஆயுதங்களை கொண்டு நம்ம உலகத்தை போல 200 உலகங்களை அழிக்க முடியும்னு மகரிஷி ஒரு கணக்கிட்டு சொல்றாங்க. அந்த அளவுக்கு தயார் செய்து பல நாடுகள் இன்னைக்கு வச்சிருக்காங்க. நிலத்துக்கு அடியிலையோ நீருக்கு அடியிலையோ நீர் மூழ்கி கப்பல்கள்லையும் மறைச்சு வச்சிருக்காங்க. இப்போ இதையெல்லாம் உணர்ந்த மகரிஷி அவங்க ஆழ்ந்து சிந்தித்து மனித குலத்திற்கு ஏற்படக்கூடிய பெரிய ஆபத்து பத்தி விளக்கியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உள்ள விஞ்ஞான வளர்ச்சியில பல லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் விண்கலத்தையும் ஏவுகணையும் உலகத்துல எந்த மூலையில் இருந்து கொண்டு ஒரு சின்ன ரிமோட் கண்ட்ரோல் மூலமா இயங்க செய்ய முடியும். அந்த அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்சிருக்குது இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது தொலைதூரத்தில் இருந்து கண்காணித்து இன்னொரு நாட்டினுடைய அணு ஆயுத கிடங்க ரிமோட் கண்ட்ரோல் மூலம் இயக்கிவிட்டால், இன்னொரு நாடு இயக்கிவிட்டால் என்ன நடக்கும்? நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு விளைவுகள் வரும் இல்லைங்களா? இத்தகைய ஆபத்து வந்து நம்ம அருகிலேயே தான் இருக்குது, பக்கத்திலேயே தான் இருக்குது. இதையெல்லாம் நம்ம உணராம நம்ம வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். ஸோ இத்தகைய பேராபத்தை உணர்ந்து அதிலிருந்து உலக மக்களை காப்பதற்காக மகரிஷி அவங்க உலக சமாதானத்திற்காக நான் 14 திட்டங்களை வகுத்திருக்காங்க. அதுல முதல் திட்டமே போரில்லா நல்லுலகங்கிற திட்டம் தான். இத்திட்டத்தின் இறுதியான நோக்கம் பார்த்தீங்கன்னா உலக அமைதி தான். அப்போ உலக அமைதிக்கு பெறுவதற்கு இதுவரையில ஒரு சில அமைப்புகளும் உலகத்தில் ஏற்படுத்தப்பட்டு இருக்குது. அந்த வகையில 1949 ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைங்கிற ஒன்று உருவாக்கப்பட்டது உலக நன்மக்களின் நன்மைக்காகத்தான். ஆனா அதுல என்ன மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் அதுல நிரந்தர உறுப்பினர்களாக இல்லை. இருந்தாலும் இந்த 21ஆம் நூற்றாண்டுல உலக நாடுகளுக்கிடையேயும் உலகத் தலைவர்களுக்கிடையேயும் அமைதி பேச்சுவார்த்தையின் மூலம் நல்ல திருப்பத்தை ஏற்படுத்த முடியுங்கிற நம்பிக்கையோடு ஐக்கிய நாடுகள் சபை வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்குதுங்க. இது போக இன்னும் சில அமைப்புகளை வந்து ஆயுத கலைப்பு பேச்சுவார்த்தைகளுக்கு ஏற்பாடு செய்து வந்துட்டு இருக்குதுங்க. ஐநா சபையும் ஆயுத கலைப்பிற்கான சிறப்பு கூட்டங்களையும் அவ்வப்போது நடத்தி இருக்குது.
இது போல 2000க்கும் மேற்பட்ட சர்வதேச அரசு நிறுவனங்களும், அதாவது இன்டர்நேஷ்னல் கவர்மெண்டல் ஏஜென்சியும், 25,000க்கும் மேற்பட்ட இன்டர்நேஷ்னல் நான் கவர்மெண்டல் ஏஜென்சியும் உலகத்தில் இருக்குது. நம்ம அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் உலக சமுதாய சேவா சங்கத்தை ஆரம்பிச்சாங்க. இது ஒரு நான் கவர்மெண்டல் ஏஜென்சி. இப்போ இந்த சங்கத்தினுடைய நோக்கமே உலக அமைதி தான். அப்போ உலக அமைதி வரணும், ஓருலக ஆட்சி அமையணும். அந்த ஓருலக ஆட்சிக்கு ஐநா சபையே ஒரு மையமாக அமைச்சு இந்த உலகம் முழுதும் மக்களை அமைதியாக வாழ வைக்க முடியும்னு மகரிஷி அவங்க வழிகாட்டுறாங்க. நாளுக்கு நாள் அறிவு சிறந்த கருணையுள்ளம் கொண்ட மனிதர்கள் எண்ணிக்கையில பெருகிட்டு தான் இருக்காங்க. எனவே சிந்தனையாளர்களும் அறிஞர் பெருமக்களும் ஒன்று கூடி சிந்தித்து தற்போது மனித குலத்திற்கு போர் என்ற ஒன்று தேவையா என்ற வகையில சிந்தித்து உணர்ந்து அது சட்டவிரோதமான செயல், இயற்கைக்கு விரோதமானதுன்னு, அது தேவையே இல்லைங்கிற முடிவுக்கு வரணும். நம் தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய வேதாத்திரியம் உலகெங்கும் பரவி உலக பொது ஆட்சியும் மதங்களும் ஒன்றுபட்டு ஒரே கடவுள் என்ற கருத்தும் மக்களிடையே உருவாகிச்சுன்னு வைங்க. அப்ப மக்களுக்கு ஒருவர் மீது ஒருவர் கொள்ளும் பிணக்கும் பகையும் உலகத்தில் அவ்வப்போது நடக்கின்ற போர்களும் அடியோடு நின்று போயிடும். அப்போ உலகம் எப்படி இருக்குங்க? உலக மக்கள் அனைவரும் அமைதியாகவும் செல்வ செழிப்போடும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தும் உதவிப்பும் வாழக்கூடிய பண்பு உருவாகிரும். அப்போ இதுவரையில் செலவாயிட்டு இருந்த இந்த போருக்கு உண்டான செலவினத்தை பயன்படுத்தி விஞ்ஞானத்தை முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தலாம். இராணுவ வீரர்களை சமூக சேவையில் ஈடுபடுத்தி மக்களை நல்வழிப்படுத்துறதுக்கு உதவி செய்யலாம். இன்னும் உலகத்தில் பிறந்த எந்த ஒரு மனிதனும் உலகத்துல எந்த நாட்டுக்கும் சென்று வருவதற்கு தடையே இருக்காது. இந்த அளவுக்கு மாற்றம் வரணும்னா உலகத்துல போர் என்பது இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை வரணும். அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் 1975ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் நாள் ஐக்கிய நாடுகள் நிறுவனத்துல உலக அமைதிக்கு ஆன்மீக அறிவு வளர்ச்சி முக்கிய தேவைங்கிற கருத்துல விளக்கம் கூறி அந்த துறையில குண்டலினி யோக பயிற்சி மூலம் தான் ஆற்றி வரக்கூடிய தொண்டினை பற்றியும் விளக்கமா பேசியிருந்தாங்க. இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு உலக மக்களுக்கிடையே, உலக நாடுகளுக்கிடையே. உலகத்தில் உள்ள தலைவர்கள் எல்லாம் இதை ஒரு ஆச்சரியமா திகைப்பா பார்த்தாங்க. எனவே போரில்லா நல்லுலகம் அமைய நம்ம ஒவ்வொருவரும் நம்மளால இயன்றதை செய்யணும். ஒரு தனி மனிதனால ஐக்கிய நாடுகள் சபையை வந்து மாற்றி அமைச்சிட முடியாது. ஆனா வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என்று உலகையும் உலக தலைவர்களையும் வாழ்த்தி கொண்டே வர வர அந்த வாழ்த்து அலை உலகையும் மாற்றி அமைச்சிரும்.
வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தோற்றுவித்த வேதாத்திரியத்தை உலகெங்கும் கொண்டு செல்லவும், அவர்கள் கனவு கண்ட சமாதான உலகம் அமையும் அனைவருமே தொண்டாற்றி வரணும். அப்படி வரும்போது நாளடைவில் உலகத் தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து நல்ல முடிவு காண்பார்கள். அதன் மூலம் உலகம் ஒன்றுபடும், ஓருலக ஆட்சி அமையும். வாழ்க வளமுடன்.